ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீல் pain, குதிகால் வலி. இந்த ஹீல் pain எந்தெந்த ரீசன்னால் வருது, எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து வலி வரும், அண்ட் நம்ம என்ன பண்ணலாம், இந்த குதிகால் வலி வந்துருச்சு, ஸோ என்ன பண்ணதால் வந்ததுன்னே சில பேருக்கு ரொம்ப ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ அது என்னென்ன ரீசன்ஸ், என்னென்ன காரணங்கள், ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன மாதிரியான மெஷர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டால் நம்ம இதுலேருந்து வந்து சேஃப்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீட்டோ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ், அதாவது பெண்களுக்கு கண்டிப்பாக குதிகால் வலி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க. எந்த ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக தேர்ட்டி இயர்ஸ் க்ராஸ் பண்ணும்போது எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக.